உந்தன் பாதமலர். என்னடா ஒரு தெருக்கு ஏய் கம்மியாரி எனக்கு தெரியாத அடியா?
அருமையாலோ போட்டி செய்து வாட வேண்டியதானடா.
ஏ வாசிக்கிறாங்க, எப்படி வாசிக்கிறாங்க?
என்ன வச்சுக்கிறாரு பாரு.
என்ன பூ மூட்டுக்காரன் பாடிக்கின்னு வரான்?
மூ மூட்டுக்காரனா
என்ன நட வாசிக்கிற, என்ன வாசிக்கிறாப்புல அவரு?
என்ன
எம்மா டென்ஷனா அக்கா உந்தன் பாதலே. என்னப்பா என் பாட்டு என்ன தான் உங்களுக்கு அலங்காரமா இருக்குதுன்னு தெரியல.
இலக்காரம் இல்லப்பா
தத்தின் தோம் தத்தின் தோம். ஆமா அக்கா உந்தன் பாதமலர் அருமையாலோ நம்பி போற்றி செய்வேன்.
தம்பி, வாடா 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 தம்பி, என்ன பண்ண?
அம்மா
போட்டி செய்யணும். என்ன போட்டி செய்யணும் வருதா?
போட்டிடா.
யாரு இது? ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா ரெண்டு பேரும்?
அம்மா, யாரும்மா இது?
சி யார் மாஜா?
அக்கா தம்பி.
யாரு? ஓ மச்சானா? மச்சான் நல்லா இருக்கியா? நல்லா இருக்கியா?
மாமா நல்லா இருக்கு மாமா.
நல்லா இருக்கியா? நல்லா இருக்கியா?
நாத்தடிக்கு எடுத்து போடா.
நாத்து அடிக்குதுமா, நாத்து அடிக்குதா பண்றான் பாரு மாவா.
அப்படிலாம் பேசாதீ.
அம்மா நாத்தடிக்குமா குளிச்சு எத்தனை நாள் ஆச்சு
மாமாமா
சோழ புள்ள உன்னை கட்டிக்கு போறவனே வந்தா தாய் மாமா உனக்கு.
தெரியும்?
தாய் மாமா நான் தான் உனக்கு
அம்மா அவன் அவன் எந்த கொடுக்குறேன், நான் கட்ட மாட்டேன்.
அம்மா, மாமா இவ்வளவு பெருசு இருக்கிறாரு, இவர் என்னம்மா சாப்பிடுறாரு?
டீ தூண்டுறேன். பிரியாணி பிரியாணி.
புரிஞ்சு முகிலன். இத பாரு, இங்க யார் தெரியுமா?
அம்மா
என்னுடைய தம்பி. உங்க இருவருக்கும் தாய் மாமா.
நானே இல்லைன்னா உங்க அம்மா புள்ள பத்திருக்கேன்.
மா என்னம்மா?
நீ இல்லைன்னா நான் புள்ள பெற்றுக்க மாட்டேன்.
ஏ திட்டு முண்டி திட்டு நினைப்பேன். அந்த மாதிரி கதையாக்குது இது.
திருட்டு முண்டுக்கு.
கூட்டு போய் பிரசவ வழியில இருந்தா கூட்டு போய் ருக்கு விட்டு குழந்தை பின்ன சொல்லுவாங்களா, பிறகு வச்சுதான் நான் தான் அதுக்கு தான் சொல்றேன் நான்.
ஆமா, நீ இல்லைன்னா நான் பெத்துக்கவே மாட்டேன்.
ஆ
இப்பெல்லாம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்கு, நாங்க போனா ஒரு ஏழு அதை பெத்து எடுத்துட்டு வந்துருவோம்.
போவ உனக்கா?
அம்மா
ஓ நாத்து வச்சுக்கோ ஹாஸ்பிட்டல்.
அம்மா,
என்னப்பா?
நீங்க இருக்கீங்க, நான் இருக்கேன், அக்கா இருக்கா, மாமா இருக்காரு, அப்பா எங்கம்மா?
ஆமா. ஆ ம் ம்
ஐயோ அவன் பதினோரு மணிக்கு லோட் ஹாஸ்பிட்டல் போனவனு அங்கதான் இருக்கிறான கோண முடியா.
தம்பி பூவரசா பூவரசா,
எதுக்குமா அழுவுறீங்க?
இத பாருடா, நான் பெற்ற செல்வமே, என் கண்ணே, என் மணியே, என் முத்து, என் ராஜா, இத பாருடா.
அவன் எந்த கல்லு கல்லு நின்னுங்கிறானோ தேடி.
எதை நீ கேட்க கூடாது என்று எண்ணியிருந்தால் அதை கேட்டு விட்டாயடா என் ராஜா.
யாருமா சொல்லுமா?
இத பாருடா, இந்த பாரு, நான் சொல்ல முடியாத நிலைமையில் இருக்கிறேனே.
சொல்ல முடியாதா?
ஆமா
அன்ப சுமந்து சுமந்து
சுமந்து
அல்லும் பகலும் நினைவு
யாரு பண்ண பாவமோ தெரியல, என்ன பண்றது அம்மா?
சுமக்க வைத்த தாயே என்ன தவிக்க
விடலாமா?
அன்பே சுமந்து சுமந்து வான்மழையில் தான் நினைந்தான் பாலிலவும் மறைந்திடுமாம். தவிக்க விடலாமா? அன்பே சுமந்து சுமந்து நீ அரைத்த சந்தனமே வாசனைத்தான் மாறலையே.
பேசாமல் போனதென்ன பாச புறாவி வீசாமல் வீசும் இங்கே பாச புயல் மண்ணிலே என் வாசு மக்க வைத்த தாயே என்ன தவிக்க விடலாமா, என்ன தவிக்க விடலாமா?
அன்பே சுமந்து சுமந்து
மாமா அழுறாருமா.
தம்பி, குழந்தைங்க தான் ஏதோ சின்ன பசங்க அழறாங்க, நீ ஏன்டா அழற? எழுதுற
அம்மா பதினோரு மணிக்கு லோடாக்கி விட்டு போனாம்மா, எங்க தாங்க தெரியலம்மா. எனக்கு அதுதான் நினைச்சாதான் வருத்தமா ஆகுது.
ஓட்டக்குடியில மல்லாட்ட புடகர போய் நீங்க என்ன கதி ஆக போறானு படுத்து தூங்கிறானு நான்
எங்க போய்க்கிறானா பாவம்.
தம்பி நான் பெற்ற செல்வங்களா, இதை பாருங்க.
அழாதீங்கம்மா, காலை நேரம் வரட்டும், இது உண்டான பதில் நான் கூட சொல்றேன்.
ஆமா,
அமைதியா இருங்க.
அதுவரை காத்திருக்க வேண்டும். புறப்படுங்க.
போ போலாமா போலாமா.
உன்னை தேடிக்கொண்டு அலைகின்றேனே.
இலக்கே தென்படவில்லை, எங்குதான் இருக்கின்ற ஒன்றுமே புரியவில்லை சத்தி.
போ.
உன்னை நான் எப்படி மறந்து வாழ்வேன்? குடிப்பதற்கு ஒரு மனம் இருந்தால் குடித்து விடலாம், மறப்பதற்கு ஒரு மனம் இருந்தால் மறந்து விடலாம். இருப்பதோ ஒரு மனம். நான் என்ன செய்வேன், என்ன செய்வேன்? இரண்டு மனம் வேண்டும் இறைவனிடம்
இறைவனிடம் கேட்பேன்
இணைத்து வாழ ஒன்று, மறந்து வாழ ஒன்று.
ஒன்று, இரண்டு மனம் வேண்டும் இறைவனிடம் கேட்பேன்.
ஏ சத்யா,
நினைத்து வாழ ஒன்று, மறந்து வாழ ஒன்று,
இரண்டு
இரண்டு மனம் வேண்டும்.
ஏ சிறிய காயம் பெரிய துன்பம் ஆறு முன்னே அடுத்த காயம்.
சிறிய காயம் பெரிய துன்பம் ஆறு முன்னே அடுத்த காயம்,
சிறிய காயம் பெரிய துன்பம் ஆறு முன்னே அடுத்த காயம்.
அடுத்த காயம்,
உடம்பில் என்றால் மருந்து போதும், உடம்பில் என்றால் மருந்து போதும், உள்ள பாவம் என்ன செய்யும்?
இரண்டு மனம் வேண்டும்.
நீ சத்யா, இரவும் பகலும் இரண்டானால் இன்பம் துன்பம் இரண்டானால்,
இரவும் பகலும் இரண்டானா இன்பம் துன்பம் இரண்டாகும்.
இரவும் பகலும் இரண்டானால் இன்பம் துன்பம் இரண்டாகும், உறவும் பிரிவும் இரண்டானால், உறவு பிரிவும் இரண்டானால் உள்ளம் ஒன்று போதாதே.
இரண்டு மனம் வேண்டும்.
சத்யா, சத்யா, எங்குதான் இருக்கிறாய் என்று ஒன்றுமே.
ஐயோ அம்மா,
சத்யா, சத்யா,
அந்த சங்கிலி கூப்பத்திலே மான மரியாதை போச்சுடோ.
போடு போடுறா.
நான் பெரிய ரவுடியா இருப்பேன் பழகுதுப்பா.
நான் எப்பெல்லாம் வாழ்ந்தேன்டா பாய்ங்கோ. எங்க அக்கா இந்த மாதிரிலாம் பண்ணுவான் நான் நினச்சி பார்க்கலையே.
பாரு மாமா,
யாரோ பைத்தியக்காரன் கூட கட்டி பிடிச்சி நிற்கிறாளே
கட்டி பிடிச்சி நிக்கிறாங்க.
வைத்தியா
பாய்ங்கோ. அவனுக்கு வீடு வாசலுக்கு அடி, டேய். அவனுக்கு போட்டுக்கு சொக்காக்குது அடி, நிலன்னு இருக்குது அடி அவனுக்கு.
நாங்க நைட்டேடா மாட்டுனீங்க
அவனை போய் கட்டி பிடிச்சி நிற்கிற அடி டேய். ஆனா நீ அவனை வீட்டுக்கு நீ கூட்டின்னு வந்த மொத்தா கத்தி எடுத்து வெட்டுறது சத்தியம் சத்தியம் சத்தியண்டி.
அவன் பாருமா, இல்ல பையன் மாதிரிங்கிறான். அவனு போய் கட்டி பிடிச்சி நிக்கிறியம்மா.
பிச்சைக்கார பையன் பிச்சைக்கார பையன் மல்லூர் கோயில உட்காந்துக்கிற மாதிரி இருக்கிறாமா. அவன் மூஞ்சி மொக்கரிதா மொத்தம் ஓடுறா கம்மனு ஓடுறா. ஏய் என் பக்கத்துல வர்ற ஓடுறா. என்னம்மா அவனை போய் கட்டி பிடிச்சி நிற்கிறாமா அவன்?
யாருமா அவரு?
யாரும்மா அவன்? ஆ பைத்தியக்காரன் மாரி இருக்கிறான். எப்படி இருக்கிறான் பாரு, மூஞ்சி மொகரு கிழிச்சாட்டும் பாருங்க.
பேசிட்டியாப்பா?
ஏ எழில்லாம் தமிழுக்கு அர அகராதி வந்து அழகுன்னு அர்த்தம்டா.
ம் அழகு
எழிலும் பேரும் அது மாதிரி தான் அழகா இருக்காரு. அவரை போய் எப்படி சொல்ற?
இவர் இவர் அழகா மூஞ்சில என் பீச்சக்காய வைக்கும். இவன் அழகாக்கிறான், நான் எப்படி ஆளு அழகாக்கிறான்? என்ன பார்த்தா பாரு எப்படி இருக்கிறான்.
நல்லா உண்மையிலே ச ஏ உண்மையிலே ஆனா நல்லா சன பண்ணி அடக்குறா.
என்ன வீடு என் மாப்பிள்ளை எவ்வளோ அழகாக்கிறான். சாடு சார் சாடு சாடு.
அம்மா, இவர் யாருமா கட்டிப்பிடிச்சு நிக்கிறீங்க?
பேசி முடிச்சிட்டியாப்பா?
ஊர் உலகெல்லாம் பார்த்தா நம்மளை பத்தி என்ன தப்பா பேச மாட்டாங்களாமா?
What is this nonsense? What is your name? What is your father name is? Tell me. You tell.
அவங்க அப்பா பேரு எல்லப்பா.
அது என்ன தெரியாத எல்லாம் பண்றதா? அவங்க அம்மா பேர் தெரியாது கோயிலுமா?
யார பேர் மாத்தி சொல்றேன்
யார முதல்லப்பா ஸ்டேஜ் பச்சடே?
தம்பி?
யார் அது?
பேசி முடிச்சிட்டீங்கப்பா?
What is you பேசுற சொல்லு. என்ன அண்ணா?
எந்த நேரம் பார்த்தாலும் அம்மா என்னுடைய அப்பா யார் அம்மா யாரு என்று கேட்டீர்களே.
ம் அந்த உக்கால தான் தேடிங்கிறேன் நான் முதல்ல. அவனை தான் தேடிங்கிறேன். பத்தரை மணி பதினோரு மணி கரெக்டாக லோட் ஆகும் போது
பூவரசா, இவர் தாண்டா உன்னுடைய மாமா. ஆமாண்டா,
யாரியா
மாமாடா.
மாமா.
மாமா?
ஆமா,
மாமா தப்பா நினைச்சுக்காத பேர் காலை கட்டி விடுவான், குடிச்சு வாங்கி கொடு மாமா. அது போதும் மாமா. தெய்வம்
நான் பெற்ற செல்வங்களா, இவர் தாண்டி உன்னுடைய தந்தை.
அம்மா, ஆ அப்பா
ஆமா, அப்பா அப்பா.
அப்பா
ஆனா திறமை பண்ணுது வேற ஏறி ஏறி உக்காந்துக்கிட்டு பாரு.
அப்பா
அம்மா என்னடி சிரிச்சு கிடக்குறான் மூஞ்சி காமிடி
ஆமா
அப்பா,
பல்பாடி வேற மாத்த சிரிச்சு கிடக்குறான்.
கம்முனு இரு மாமா.
இவ்வளவு நாளா எங்கப்பா மலையனூருக்கு எங்கன்னா கருவாடு விற்க போயிட்டியாப்பா?
ஆ கருவாடுக்கு தான் கை ஊத்துனாரு
இல்லம்மா, ஏ ராஜா, இத பாருடா.
என்னம்மா?
குறிஞ்ச முகில உங்க அப்பா கருவாடு விற்க போல ஊறுகாய் போட்டு குடுத்துட்டு வராரு.
ஆமா சத்யா, மூணு மாத கர்ப்பிணியாக இருந்தாயே, அந்த கரு என்ன ஆயிற்று?
ஆமா, பிள்ளைங்களுக்கு காது குத்து போனா காது குத்திட்டு குழந்தைங்கள நல்லா படிக்குது. இன்னும் கொஞ்ச நாள் போனா என் பேரு பொண்ணு பெருவில் ஆயிடுமா, என் புள்ள பெருவில் ஆயிடுமா, பசங்களுக்கு கல்யாணம் பண்ண போறேன். இப்போ வந்து மூன்று மாதம் கர்ப்பம் என்ன வச்சிருக்காளுங்க.
கல்யாணம் கம்னு
நம்முடைய பிள்ளைங்களா அது?
ஆமா
ஆமாங்க, சோழை முல்லை குறிஞ்சி முகிலன்.
ஆமாம், என்ன பெயர்? சோழமுல்லை குறிஞ்சி முகன். ஆஹா, என்ன ஒரு தூய தமிழ் பெயர்.
ஆ நான் தான் தாய் மாமன் உங்க ரெண்டு பேருக்கும்.
தேடி தேடி வச்சிருக்கிற பத்தியா.
இவன் உன் பேரு என்னன்னு
அவன் பேர் என்ன?
முன்றார் மகன் டோமிக்கு சூத்தான்.
ஏய், தமிழ் பேர் இதான்டா தமிழ் பேர்.
என் பேரு. ஓ, எத்தனை ஜோதிடர் போய் காட்ட தெரியுமா? செலக்ட் பண்ணி வச்சேன் நானு.
ஆமா ஆ
சத்யா, இருந்த பொழுது விருந்து அனைவரும் ஒன்று சேர்ந்து விட்டோம்.
ஆமா.
இன்னும் பிள்ளைகளை இனிமேல்
அண்ணனை தேடுகிறேன் தேடுகிறேன். அண்ணா அண்ணா,
ஈச புத்துக்கு மந்து தோணாலும் ஈசுல இருந்து ஒண்ணு ஒண்ணா வருது தான் ஒண்ணு ஒண்ணா வந்துக்கிறானுங்க. அப்பதான்
நான் நாட்டை விட்டு வந்து விட்டேன். சிறப்பான முறையில் அரசாட்சி புரிவர் நினைத்தேன்.
யார் வந்துக்கிட்டே தெரியலப்பா.
இந்த குளத்துல காய்ச்சலுக்கு என்ன நடந்தது?
இதற்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா?
யாரு
அந்த கொடிவள் ஜெயமாலி தானா?
தம்பி?
ஜெயமாலி தான்.
நான் அன்றே நினைத்தேன், இத்தனைக்கும் காரணம் அந்த சதிகாரத்தால் இருக்கும் என்று நினைத்தேன். நான் நினைத்தது சரியாகத்தான் உள்ளது. இதோ பார்த்தால் யார் என்று.
அண்ணா, இந்த கொடிவளா இன்னும் உயிரோடு இருக்கிறார். நம்முடைய தந்தையை கொண்டவளே இவதான், விஷப்பால் கொடுத்தவளே இவதான்.
சரி சரி, அமைதியா இருமா.
தம்பி இல்லப்பா, இவள் யார் என்று தெரிந்தால் இவ்வளவு கோபப்பட மாட்டாய்.
யாரு யாரு?
இவள் யார் தெரியுமா? நான் குடும்பத்தில் குலவிளக்கு. ஆமாம், உனக்கு அண்ணி என்னுடைய மனைவி இவள்.
என்னடா சொல்றீங்க? எனக்கு அண்ணியா?
ஆமாம்
உனக்கு மனைவியா? எனக்கு தெரியாம எப்பதான் திருமணம் நடந்தது?
தம்பி, நாம் இருவரும் அயலாற்றிலிருந்து பட்டப்படை கொடுத்து விட்டு தாயகம் திரும்பினோம். அப்படி பொழுது நீயோ வழிமாறி திசைமாறி சென்று விட்டாய்.
இருவரும் பிரிந்து விட்டோம்.
அந்த நேரத்தில் உன்னை தேடிக்கொண்டு வருகின்ற நேரத்தில் ஒரு கருத்த முடி சத்தியனுடைய கற்பியை கெடுக்க துணிந்தான். விரைந்து சென்று காப்பாற்றினேன். என் மனதை இருவர் மனதை பரிமாறிக்கொண்டோம். அப்போதே மாலை மாற்றி திருமணம் செய்து கொண்டு நாங்கள் ஒன்று சேர்ந்து விட்டோம்.
இந்த உண்மை ஏனா சொல்லல ஆரம்பத்துல?
தம்பி, நான் யார்? ஒரு நாட்டு இளவரசன். அப்படி பொழுது அயலாறு சென்று பட்டப்படை கொடுத்து விட்டு தாயகம் திரும்ப வேளையிலே ஒரு ஏழை குடியில் பிறந்த பெண்ணை திருமணம் செய்து வந்தார் நாட்டு இளவரசன் என்று நாட்டு மக்கள் என்ன பேசுவார்கள்? நம்ம இளவரச தாய் தந்தைகள் தான் ஏற்றுக்கொள்வார்களா? ஆகினால் தான் உண்மையை கூற மறுத்து விட்டேன். அது மட்டும் கிடையாது, இந்த உண்மையை யாரிடத்தில் கூறக்கூடாது என்று அவன் என்னுடைய கரத்திலே சத்தியத்தை பெற்றுக் கொண்டேன்.
அப்படியா?
சத்தியத்தை காத்த உத்தமையாக அந்த சத்தியத்திற்காக எத்தனை துன்பங்கள் துயரங்கள் இருந்த பொழுதிலும் உண்மையை கூற மறுத்து விட்டார் சத்தியம்.
தெரிந்து கொண்டேன் அண்ணா, தெரிந்து கொண்டேன். அண்ணி, என்னை மன்னித்திருங்க.
மைத்துனா,
உண்மை தெரியாமல் அடித்து விட்டேன். நாட்டை விட்டு விரட்டிய பாவி நான் தான்.
நான் அப்பொழுது உண்மையை உரைத்திருப்பேன். உன் அண்ணன் இடத்தில் செய்து கொடுத்த சத்தியத்தை காப்பாற்ற வேண்டும் என்ற காரணத்துக்காக எத்தனை.
உண்மைதான், தெரிந்து கொண்டேன். நீங்கள் உத்தமிதான், நீங்கள் பத்தினிதான்.
அந்த மூன்று மாத கர்ப்பிணியா இருந்தாரே,
ஆமா,
உண்மைதான்.
அதற்கு காரணம் நான் தான். ஆமா, நம்முடைய மகளை இருக்கிறார்.
அம்மா, இது யாரும்மா இது?
இவன் தான் இருவருக்கா சித்தப்பாடி சித்தப்பா.
சித்தப்பா நல்லா இருக்கீங்களா?
என் மக்களா,
இருக்கீங்களா?
மாமா மாமா நல்லா இருக்கிறேன் மாமா.
பின்னால
மாமா யார் தெரியல, நல்லா பாரு.
ஏன் தம்பி?
என்னது?
நான் கட்சி மாட்டேன் மாமா, தேட இல்ல மாமா, நான் கட்சி மாறி வந்து மாமா.
ஏய் டேய் டேய், நீயாடா?
இல்ல மாமா, தப்பா நினச்சிக்காத. நான் கூட ஒருத்தர் ராஜினாமா பண்ணிட்டு நான் என்னையும் கொலை பண்ணிட்டேன், என்ன பண்றது?
அப்படியா? என்ன என்ன கேட்ட?
நான் ஒண்ணு எதுவும் சாரி மாமா, சாரி மாமா, சாரி மாமா, சாரி மாமா.
போத்தா போடா.
இனிமே நம்ம குடுத்து நம்ம கட்சி.
இருந்தாலும் ஏன் கரத்திலே சதிர்த்த சத்தியத்தை காப்பாற்றி ஒரு கொடியில் பூத்த இரு மலர்களாகி இரு குழந்தைகளை நடத்திருக்கிறார் சத்யா.
ஆமா ஆமா.
உண்மைதான் அண்ணா.
ஒரு கொடியில் பூத்த இரு மலர்கள், ஒரு கொடியில் பூத்த இரு மலர்கள்.
இருமலர்கள்.
பிள்ளைகளை பார்த்தாயா? வேற என்ன வேற எப்படி வச்சிருக்கா பாரு.
பேர் என்ன நீ?
சோழ முல்லை குறிஞ்சி முல்லை.
குறிஞ்சி முல்லை.
குறிஞ்சி தூய தமிழ் பெயர்.
அருமையான பெயர், அழகான பெயர்.
இவர்கள் மேன்மேலும் படிக்க வேண்டும்.
உண்மைதான்.
சாமி, என் பேரு கேட்டியா?
என்ன
குன்றார் மகன் டொமினி சூத்தன்.
ஏன் அப்ப சொன்னேடா?
ஓ,
இருந்தாலும் குழந்தைகள் மேன்மேலும் படிக்க வைக்க வேண்டும், அரசு உத்தியோகம் கிடைக்க வேண்டும் என்று நாம் மனதார வாழ்த்த வேண்டும்.
ஆ பரவாயில்ல.
அண்ணா, நம்ம குடும்பம் ஒன்றாக சேர்ந்து விட்டது.
ஆ,
ஆமாம்.
இனிமேல் அந்த சதிக்காரி விடவே கூடாது.
இதுக்கெல்லாம் காரணம் அந்த தேவடியா. வா வா வா.